வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. பதிவிற்கு போகும் முன் Madras Terrace Garden சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையும் பார்த்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது வரைக்கும் நான் நிறைய உரங்கள், பூச்சி விரட்டிகள்லாம் பதிவு பண்ணியிருக்கேங்க. அது எல்லாமே இந்தியாவில் இருக்கிற தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, வட இந்தியாவை அந்த இயற்கை விவசாயிகளால் அதிக அளவில் பயன்படுத்தக்கூடிய உரங்கள், பூச்சி விரட்டிகள் தாங்க நான் பதிவு பண்ணியிருக்கேன். நானுமே அதை பயன்படுத்தி நல்ல ரிசல்ட் கிடச்ச அப்புறம் தான் நான் எப்போவுமே பதிவு பண்ணுவேன். அதன்படி இன்றைக்கி வந்து தெற்கு கொரியா நாட்டில் அந்த இயற்கை விவசாயிகள் அதிக அளவில் பயன்படுத்தக்கூடிய பழக்கரைசல், இதுக்கு பேர் கொரியன் பழக்கரைசல். இது ஒரு விஞ்ஞானியால் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த கரைசலை எப்படி தயாரிக்கிறது, இது எந்த அளவுக்கு டோசேஜ் கொடுக்கலாம், எத்தனை நாள் அதை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் என்ற இதனால் என்ன பயன்கள் செடிகளுக்கு என்றதை நம்ம இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாங்க. நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கு எப்படி என்சைம்ஸ் தேவையோ அதே மாதிரி தாங்க செடிகளுடைய ஆரோக்கியத்துக்கும் என்சைம்ஸ்கள் ரொம்ப அவசியமாக தேவை. இந்த உரத்தை நீங்கள் பூச்செடிகளுக்கும் காய்கறி செடிகளுக்கும் பழச்செடிகளுக்கும் தர்றதுனால பூக்கள் அதிகமாக பூக்கும். இந்த காய் பழச்செடிகளில் அதிகமான காய்களும் பழங்களும் வருங்க. இந்த உரத்தை நம்ம எப்போ செடிகளுக்கு தரலான்னா பூக்கும் பருவத்தில் தாங்க இந்த உரத்தை நம்ம தரணும். காய்கறி செடிகள் வந்து காய்கள் நிறைய காய்க்கும் போது அதிகமான சத்துக்கள் வந்து அந்த காய்களுக்கு தான் போயிட்டே இருக்குமே தவிர இலைகளுக்கெல்லாம் போகாது. அந்த அறுவடை வந்து முடிஞ்ச உடனே செடிகளுக்கு சத்து இல்லாமல் நீங்கள் நல்லா பார்ப்பீங்க, ஒரு மாதிரி டல்லாக இருக்கும். அந்த சமயத்தில் இந்த உரத்தை நீங்கள் தரும்போது அதிகமான பூக்களும் காய்களும் காய்க்கும். அதுவும் இல்லாமல் அந்த காய்களுக்கு ஒரிஜினல் டேஸ்ட், அப்புறம் நல்லா அந்த ஒரு வாசனை இருக்கும். அந்த காலத்துலலாம் ஒரு மாம்பழம்னா வீட்டில் வச்சுருந்தா பழுக்கும் போது ஒரு நல்ல வாசனை வரும். அந்த வாசனை வந்து அந்த காய்களில் ஏற்படும். அடுத்ததாக அதிகமான வெப்பம், புயல், காற்று, மழை அந்த மாதிரி சமயத்துலலாம் செடிகள் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஸ்ட்ரெஸ் ஆகிடும்னா செடிகள் வந்து காயவும் காயாது, அந்த துளிர் இலைகள்லாம் எதுவுமே வராது, அப்படியே பச்சையாகவே இருக்கும், டல்லாக இருக்கும். அந்த மாதிரியான செடிகளுக்கும் இந்த உரத்தை நீங்கள் மண்ணுக்கு கொடுக்கறதுனாலையும் செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு சடன் க்ரோத் ஏற்படும். ஏற்பட்டு அந்த துளிர் இலைகள்லாம் அதிகமாக வந்து அந்த பூக்கள் அதிகமாக வரும். பூக்கள் அதிகமாக வரும்போதே உங்களுக்கு காய்கள் அதிகமாக காய்க்கும். இந்த உரத்தை மண்ணுக்கும் தரலாங்க. அப்போது அதிக அளவில் அந்த மண்ணில் நுண்ணுயிர் பெருக்கம், மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் அதிகமாக உருவாகும். எப்பவுமே எந்த மண்ணில் அந்த மைக்ரோ ஆர்கானிசம் அதிக அளவில் இருக்கோ அந்த மண் நல்ல வளமான மண்ணாக இருக்கும். அந்த அதில் வளர்கிற அந்த செடியும் நல்ல ஆரோக்கியத்தோடையும் நிறைய பூக்கள் பூக்கும். இப்போ இந்த பழக்கரைசல் தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் பார்க்கலாங்க. ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க, ஒரு மரக்கரண்டி எடுத்துக்கோங்க.
இதுக்கு வந்து இந்த பழக்கரைசல் தயாரிக்க நீங்கள் பழங்கள்லாம் கடையில் நம்ம சாப்பிட்றதுக்கு வாங்குவோம்ல, அந்த பழங்களை உபயோகிக்காதீங்க. இந்த கடைகளில் வேண்டான்னு தூக்கி வச்சுருவாங்க பாருங்கள், அந்த மாதிரி பழங்களில் தான் நம்ம செய்யணும். அப்போ தான் அதில் நிறைய நுண்ணுயிர்களும் இருக்கும், அப்புறம் அந்த பொட்டாசியம் நிறைய இருக்கும், கால்சியம் நிறைய இருக்கும், நிறைய இது நியூட்ரியன்ஸ் வந்து அந்த பழங்களில் தான் இருக்கும், நம்ம சாப்பிடக்கூடிய பழத்தில் கிடையாது. இந்த பழக்கரைசல் தயாரிக்கிறதுக்கு எலுமிச்சை, சாத்துக்குடி, ஆரஞ்சு போன்ற அந்த புளிப்பான பழங்கள் வேண்டாம், திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் ஒரு பழத்தை வச்சும் இதை தயாரிக்கலாம், ஒரு 3-4 பழங்களை வச்சும் நீங்கள் தயாரிக்கலாம். இதுக்கு திராட்சை, பப்பாளி, வாழைப்பழம், தர்பூசணி, மாம்பழம், பைனாப்பிள், ஏதாவது இந்த பழக்கடையிலலாம் போனீங்கன்னா அந்த பைனாப்பிள் தோல் இருக்கும், அவன் வேண்டாம் தூக்கி போடுவான் பாருங்க, அது எடுத்துகிட்டு வாங்க, அதில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அப்புறம் ஆப்பிள், கொய்யா, அந்த சீசனல் ஃப்ரூட்ஸு நிறைய இருக்கும்போது அவங்க வேண்டான்னு விற்காமல் இருக்கும்போது அதை எடுத்து அப்படியே தனியாக வைப்பாங்க. அந்த மாதிரியான பழங்களை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்கவங்களும் நம்மளுடைய சேனலை அதிகமாக பார்க்குறீங்க. உங்கள் ஊரில் என்னென்ன பழங்கள் கிடைக்குமோ அந்த சிட்ரஸ் வகை பழங்களை தவிர்த்து மற்ற எல்லா பழங்களையும் நீங்கள் இதுக்கு உபயோகிச்சுக்கலாம். அப்புறம் இந்த பழங்களை வந்து கழுவக்கூடாதுங்க. அதே மாதிரி உங்கள் கையிலையும் ஈரம் இருக்கக்கூடாது. நல்ல ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இப்போது 1 கிலோ பழங்கள்னால் 1 கிலோ வெல்லம். உங்கள் தோட்டத்தில் இருக்க செடிகளுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப நீங்கள் அந்த பழக்கரைசல் தயாரிச்சுக்கோங்க. நான் வந்து வாழைப்பழம் தாங்க எடுத்திருக்கேன். வாழைப்பழம் பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக இருக்குது. அதை அப்படியே எடுக்கும்போது அப்படியே அந்த என்ன சொல்கிறது, அப்படியே தண்ணி ஊற்றும். அந்த மாதிரி எடுக்கும்போது அதில் நிறைய என்சைம்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து இந்த முக்கியமான ஒரு குறிப்பு, இந்த ஃபங்கஸ் அட்டாக் ஆயிருக்கும் பாருங்கள், மேலெல்லாம் அந்த பூஞ்சை, அந்த மாதிரியான பழங்களை உபயோகப்படுத்த வேண்டாம், சரிங்களா? இப்போ இதை வந்து எல்லாத்தையும் பழங்களெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஒரு பங்கு இந்த பழங்களை போடும்போது ஒரு வெல்லம் எடுத்துக்கோங்க. அதை வந்து கொஞ்சம் போடுங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுகிட்டே வந்துட்டு அந்த கண்டெய்னர் ஃபுல்லாக அடைக்கக்கூடாதுங்க. எப்போயுமே கண்டெய்னரில் முக்கால் பாகம்தான் இந்த பழங்கள் நம்ம நிரப்பணும். இந்த ஃபுல்லாக நிரப்பினோன்னா அங்கே வந்து இந்த நொதித்தல் நடக்காதுங்க. அதனால் முக்கால் பாகம் தான் நம்ம வந்து அந்த கரைசலை நம்ம போடணும், பழங்களை போடணும். அப்போ தான் வந்து காற்றோட்டம் ஏற்பட்டு அந்த ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ் சீக்கிரமாக நடக்கும், சரிங்களா? இப்போ இதை வந்து ஒரு வெள்ளை துணி போட்டு நல்லா கட்டிட்டு ஒரு நிழலான ஒரு இடத்துல வச்சிடணுங்க. வச்சுட்டு தினமுமே காலையில் சாயந்தரம் அந்த ஒரு மரக்கரண்டினால் நல்லா கலக்கி விடணும். அப்போ தான் அந்த ஃபர்மெண்டேஷன், அந்த நொதித்தலானது சீக்கிரமாக நடக்கும். இது கோடை காலம்னா காலையில் சாயந்தரம் 2 நேரமும் செய்யணுங்க. குளிர்காலம்னா ஒரே ஒரு தடவை காலையில் மாத்திரம் கிளறி விட்டுடுங்க. இது வந்து 7 நாட்கள் வச்சா போதும்னு அந்த சயின்டிஸ்ட்டு சொல்லியிருக்காருங்க. பட்டு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் வந்து ஒரு ஒரு நாட்டுக்கு ஒரு ஒரு மாதிரி ஏற்படும்.
ஸோ அந்த ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸும் கொஞ்சம் அந்த குளிர் நாடுகளெல்லாம் கொஞ்சம் தாமதமாக தான் ஏற்படும். எப்போ அந்த கரைசல் ரெடி ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியணுன்னா, அந்த கரைசலை அந்த 7 நாளைக்கு அப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த பபுள்ஸ் பெருசு பெருசாக வந்ததுன்னா அந்த கரைசல் ரெடி ஆகலை, சரிங்களா? அப்புறமா ஒரு 2-3 நாள் பொறுத்து திருப்பி நீங்கள் அது கலக்கி விட்டுட்டு திருப்பி பாருங்கள். ஒரு 3 நாள் கழித்து பார்க்கும்போது எந்த ஒரு பபுள்ஸுமே வரலை, இல்லை பபுள்ஸ் வந்து குட்டி குட்டியாக இருக்குது, இல்லை பபுள்ஸே வரலைன்னா உங்களுடைய கரைசல் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம், சரிங்களா? பட் நான் வந்து சென்னையில் தான் இருக்கிறேன். பட் எனக்கு இந்த கரைசல் ரெடி ஆகிறதுக்கு 20 நாள் ஆச்சுங்க. அப்போ தான் அந்த பபுள்ஸ் எதுவுமே வராமல் இருந்தது. இப்போ தயாரான இந்த பழக்கரைசலை நீங்கள் தனியாக வடிகட்டியும் ஒரு பாட்டிலை வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த பழத்தோடையே வச்சுக்கலாங்க. அப்புறம் நம்ம இந்த மாம்பழம், பப்பாயா, பைனாப்பிள் எல்லாம் செய்யும்போது உங்களுக்கு தனியாகவே கரைசல் வராது. ஏன்னா எல்லாமே அப்படியே ஒன்றா சேர்ந்துருக்கும் இல்லைங்களா? அதனால் நீங்கள் அதுலேருந்து 1 டீஸ்பூன் 1 லிட்ரு தண்ணியில் கலந்து மண்ணுக்கும் ஊற்றலாம், செடிகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாங்க. இப்போ அந்த லிக்விட் தனியாக வரா மாதிரி இருந்தால் அதுலேருந்து 5 mlலேருந்து 10 ml 1 litre தண்ணியில் கலந்து மண்ணுக்கும் ஊற்றலாம், செடிகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த பழக்கரைசல் 6 மாதம் வரைக்கும் நம்ம உபயோகிக்கலாங்க. 6 மாதத்துக்கு அப்புறம் அது அவ்வளோவா யூஸ் ஆகாது, நம்மளுக்கு அதோடைய பயன் வந்து முழுமையாக நமக்கு கிடைக்காது. இந்த கொரியன் பழக்கரைசலை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை, அதாவது 7 நாளைக்கு ஒரு முறை செடிகளுக்கு மண்ணுக்கும் ஊற்றலாம், செடிகள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாங்க. செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த இலைகளுடைய அடிப்புறத்துலலாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த இலை துளைகள் ஸ்டொமேட்டாஸ் வந்து இலைகளுடைய மேற்பரப்பை விட அடிப்புறத்தில் அதிக அளவில் இருக்கும். அந்த தண்டு பகுதியில் எல்லாமே நல்லா முழுமையாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். சாயந்தரம் 5 மணிக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்புறம் வெல்லத்துக்கு பதிலாக வேறு என்னென்ன சேர்க்கலாம் சில பேர் கேட்டிருக்கீங்க. பனை வெல்லம் சேர்க்கலாம், நாட்டு சர்க்கரையும் சேர்க்கலாம். அப்புறம் சில பேர் நம்ம வெல்லம் சேர்க்கறதுனால நிறைய எறும்புகள் வருமானு கேட்குறாங்க. கண்டிப்பாக எறும்புகள்லாம் வராதுங்க. நீங்கள் இந்த கரைசலை நீங்கள் ஸ்ப்ரே பண்ண உடனே மண்ணுக்கு கொடுத்த அப்புறம் அந்த ஒரு செடிகளில் ஒரு சடன் க்ரோத்து ஒரு 7 நாளைக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.